அப்பா அப்பா, இதோ என் டிராயிங்க பாருங்க.
சொல்லுப்பா. வா காட்டு. அடேங்க அப்பா, இது 5 ஸ்டார் டிராயிங்டா.
5 ஸ்டார்னு சொல்ல சூரியன் இன்னும் கொஞ்சம் அதிகமா ஒளிரணும்.
இங்க பாரு கண்ணா, அம்மா கிட்ட கேளு, நம்ம நெற்பயிர்கள் ஏன் சூரியனை போல பிரகாசிக்குதுன்னு கேளு கேளு கேளு.
உங்க கேள்விக்கான பதில் எனக்கே தெரியும், நான் ஏன் அம்மாவை கேட்கணும்?
அப்படியா? அப்போ நீயே சொல்லு.
தினக்கரை ஒரு முறை தெளிச்சுட்டா நம்ம வயல்வெளிகள் பிரகாசிக்கிறது யாரால தடுக்க முடியும்?
ஏய், சரியா சொன்ன. இது நம்ம பிரகாசமான எதிர்கால தொடக்கத்தை உறுதிப்படுத்துது.
சரியான நேரத்துல தினக்கரை பயன்படுத்தினா மட்டுமே பிரகாசமான எதிர்காலத்தை உறுதியா தொடங்க முடியும்.
உண்மைதான். தினக்கரை பயன்படுத்துறதுக்கான சரியான நேரம் நாம நெல் நடவு செஞ்சு முடிச்ச 3வது நாளைக்கு அப்புறம் இந்த மாதிரியான களைக்கொல்லி மருந்தெல்லாம் நமக்கு தேவையே படாது.
வாவப்பா, உங்களுக்கும் இதெல்லாம் தெரியுமா?
பாத்தியா இவன குறும்பு பையா, என்கிட்ட இருந்து கத்துக்கிட்டு என்னையே டெஸ்ட் பண்றியா? தானுகா தினகர். தினகர் பயிர்களுக்கு நீண்ட காலம் களையிலிருந்து பாதுகாத்து ஆரோக்கியமான பயிர்களை உறுதி செய்கிறது. அதிக லாபம் கிடைக்கும். தானுகா தினகர், ஒளிரும் வயல், பிரகாசமான எதிர்காலம்.